மருத்துவமனையில் இருக்கிறேன். இந்த பிரச்சனையில் இப்போ இருவருக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த கருத்து மாறுபாடு அது ஒரு சின்ன சறுக்கல், அது சரியாயிடும்னு சொல்கிறோம். ஆனால் நீண்ட நாள் இழுத்துக்கிட்டே போகிறதுனால எனக்கெல்லாம் இருக்கிற மனவேதனை சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் இதுதான் பெரிய வேதனையாக இருக்குது. ரொம்ப வேதனைப்படும் பொருளாக இன்றைக்கி எல்லோரும் வேதனையில் இருக்கிறான். இதிலேருந்து மீண்டு வரணுங்கிறது தான் எங்கள் ஆசை. ஆனால் இதுக்கு இடையில் GK மணி கூட்டணி பேசுகிறான், அப்புறம் ஒரு கட்சி அந்த கட்சி கூட கூட்டணி சேர போகிறான், அந்த கட்சியில் சேர போகிறான். இப்படிலாம் 45 வருஷமாக உழைக்கிற, உண்மையாக இருக்கிற, விசுவாசமாக இருக்கிற, மனசாட்சியோடு நடக்கிற என்ன கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது ஒரு திட்டமிட்ட மோசடியாக இருக்குது. இது ரொம்ப வேதனை அளிக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். பல விமர்சனங்கள் வரலாம். விமர்சனத்தை தாங்கிக்க முடியாத விமர்சனமாக இருக்குது. என் மேலே வர விமர்சனம்லாம் இப்போ நான் கூட 45 வருஷம் பொது வாழ்க்கை, அதில் 5 வருஷம் பஞ்சாயத்து சேர்மேன், 20 வருஷம் சட்டமன்ற உறுப்பினர், 25 வருஷம் கட்சி தலைவர், பல பொறுப்புகள் இருந்து, மாவட்ட பொறுப்புகள் இருந்து, மாநில துணைத் தலைவர், எல்லாம் பொறுப்பும் வகித்தோம். ஆனால் இது வரைக்கும் எந்த விமர்சனத்துக்கும் ஆளாகலை நான். இப்போ திட்டமிட்டு ரொம்ப விமர்சனம் தான், தாங்க முடியாத விமர்சனம். அதோட இன்றைக்கி இப்படி கூட்டணி பேசுகிறான், இப்படி கட்சிக்கு போகிறான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி தாங்கிக்க முடியும்? அப்படி போகணும்னு நினச்சிருந்தா சேர்மனாக இருந்த நேரத்தில் நாங்கள் அனாதை விடுதியெல்லாம் நடத்திட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு எம்ஜிஆர் அழைச்சி ரொம்ப பிடிக்கும், அனாதை விடுதி நடத்துறது பிடிக்கும், நீ கழகத்தில் இணைஞ்சிரு, சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு, அடுத்து அமைச்சர் வாய்ப்பு, இப்போ வந்து வாரிய தலைவர் கொடுக்குறோம், எவ்வளோ பணம் எல்லாம் பேசினார். அப்படி ஒரு தலைவர் சொன்னதை பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் மருத்துவரையா தான் எனக்கு ரொம்ப உயிர் மூச்சு, மருத்துவரையா தான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஆனால் மருத்துவரையாவை கடந்து எம்ஜிஆர் மாதிரி சொன்ன தலைவர் வர, அதையும் தாண்டி சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லை. அப்போது தேர்வு முடிவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கலைஞர் சொல்கிறாரு, மணியை நீங்கள் மருத்துவரையா கிட்ட சொல்லி ஆதரவு கடிதம் கொடுக்கணும், நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக்கிடலான்னு சொல்லி சொல்கிறாரு. நாங்கள் அதெல்லாம் வேண்டாண்ணே, அந்த மாதிரிலாம் வேண்டாம், நாங்கள் திமுகவோட கூட்டணி, நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம், மருத்துவரையா கடிதம் கொடுப்பாருன்னு சொல்லி அதெல்லாம் கூட நாங்கள் தட்டி கழிச்சோம். அதுக்கு மேலே புரட்சி தலைவி இந்த அம்மா சொன்னதெல்லாம் சாதாரணமானதில்லை. மணி சட்டமன்றத்திலே வெளியில் எனக்கு எதிராக நீங்கள் பேசினா கூட என் மனசு நோகாமல், என் மனசு புண்பட முடியாது இல்லாமல் நாகரீகமாக நயமான வார்த்தைகளை போட்டு பேசுகிறீங்க, அது உங்களுக்கு இருக்கிற சிறப்பு. நான் நீங்கள் இருக்க வேண்டிய கட்சி அது இல்லை, நீங்கள் வந்துருங்க, என் கட்சியில் உங்களை நல்ல நிலையில் எப்படி வச்சுருக்கணும் வச்சுருக்கணும், உங்கள் பண்பு உங்கள் நடவடிக்கைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. நான் போகலை. அப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எங்களை இப்போ அப்படி இப்படின்னு கொச்சப்படுத்துறது எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ எங்களுக்கு இருக்கிற வேதனையெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசணும், ஒரு சுமூகமான முடிவு சீக்கிரம் வரணுங்கிறது தான்.